வணக்கம் நண்பர்களே. சில சமயங்களில் வாழ்க்கை ஒரு பெருஞ்சுமை போல தோன்றும். ஒவ்வொரு நாளும் எழுவது கூட போராட்டமாக இருக்கும். எதிர்காலம் ஒரு இருண்ட காலம் போல, எங்கே செல்கிறோம் என்றே தெரியாமல் எங்கோ தொலைந்து விட்டோமோ என்ற எண்ணம் உங்களுக்குள் கனக்கும். மனம் முழுக்க ஒரு வெற்றிடம், விரக்தி. அப்படிப்பட்ட ஒரு பெரும் சூழலில் சிக்கியிருக்கும் உங்கள் மனதிற்குள் ஒரு சிறிய வெளிச்ச புள்ளியை கொண்டு வந்திருக்கிறோம். அது மாயமல்ல, மந்திரமல்ல. ஆனால் உங்கள் உள்ளத்தை உருக வைத்து வாழ்க்கையின் போக்கையே மாற்றியமைக்கும் ஒரு அற்புதம். ஆம், உங்கள் கண்ணீரையும் புன்னகையாக்கும், உங்கள் துயரத்தையும் நம்பிக்கையாக்கும் ஒரு ரகசியம். அது என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? உங்கள் இதயத்தை தொட்டு உங்கள் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றப்போகும் அந்த ரகசியத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான 15 நிமிடங்கள். கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற உங்கள் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான வீடியோக்களை பார்ப்பதற்கு ஓம் நமோ என்று கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள்.